வஸல்லம் அதனால்தான் ருக்கூஇலும் சுஜூதில் சுஜூதிலும் இந்த தஸ்பீஹை அதிகம் ஓதுவார்கள். சுப்ஹானதில் ஜபரூத், சுப்ஹானதில் ஜபரூத் வல் மலகூத் வல் கிப்ரியா வல் அத்மா வல் அத்மா. சுப்ஹான் சுப்ஹான், நீ பரிசுத்தமானவன், நீ அடக்கி ஆளக்கூடிய தன்மைகளை உரித்தானவன், நீ நிர்வகிக்கக்கூடிய ஆட்சி செய்யக்கூடிய தன்மைகளுக்கு உரித்தானவன், நீ பெருமைகளுக்கு உரித்தானவன், நீ மகத்துவத்திற்கு உரித்தானவன் இறைவா என்று ருக்கூஇலும் சுஜூதிலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகம் அல்லாஹ்வை புகழ்வார்கள். ஒரு மனிதன் தன் ரப்புக்கு மகத்துவத்தை கொடுக்கக்கூடிய நிலை சுஜூத். தான் ஒன்றுமில்லை, நீதான் ரப்பே மகத்துவமானவன் என்று சொல்லக்கூடிய முறை சுஜூதில் தன்னுடைய நெற்றியை இந்த பூமியிலே படிய வைக்கும் போது.